Velliangiri மலை ஏற போறீங்கன்னா இந்த 10 விஷயத்தை மட்டும் பண்ணாதீங்க. 1, ட்ரெக்கிங்காக தான் போறீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை, சிவராத்திரி டைம்ல போகாதீங்க, கூட்டமா இருக்கும். 2, ஃபர்ஸ்ட் டைம் மலை ஏறுறவங்க மூங்கில் தடி இல்லாம ஏறாதீங்க, because ரொம்ப ரொம்ப கஷ்டம். 3, உங்களுக்கு கால்ல பிரச்சனை இருக்கு இல்ல வெறுங்கால நடந்து பழக்கம் இல்லைன்னா செருப்போ ஷூவோ போடாம ஏறாதீங்க, உங்களை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. 4, மலை ஏறுறதுக்கு முன்னாடி நாள் அட்லீஸ்ட் 8 ஹவராவது கண்டிப்பா தூங்கிருங்க, இல்லைன்னா ரொம்பவே டயர்டா இருக்கும். 5, தண்ணி இல்லைன்னா கூட பரவாயில்ல, காலி வாட்டர் பாட்டிலையாவது கூட எடுத்துக்காம ஏறாதீங்க, ஏன்னா தண்ணி மஸ்ட், துணியில கூட பிடிச்சிக்கலாம். 6, உச்சி வெயில ஏறவோ இறங்கவோ பிளான் பண்றீங்கன்னா கேப் இல்லாம போகாதீங்க, செம்மையா வெயில் அடிக்கும். 7, மலை உச்சியில நைட் ஸ்டே பண்றீங்கன்னா ஜர்க்கினோ அட்லீஸ்ட் பெட்ஷீட்டோ இல்லாம ஏறாதீங்க, நைட் அப்படி குளிரும். 8, லங் ப்ராப்ளமோ ஹார்ட் ப்ராப்ளமோ இருந்ததுன்னா தயவு செஞ்சு ஏறாதீங்க. 9, ட்ரெக் ஸ்டார்ட் பண்ணி அட்லீஸ்ட் 16 ஹவர்ஸ் கேப் கொடுக்காம ரிட்டர்ன் டிக்கெட் எதுவுமே புக் பண்ணாதீங்க. 10, யார் ஃபர்ஸ்ட் முடிக்கிறா ஃபாஸ்டா முடிக்கிறான்னு ரேஸ் வைக்க தான் வெள்ளியங்கிரி வரீங்கன்னா தயவு செஞ்சு வராதீங்க. வெள்ளியங்கிரி ட்ரெக் விளையாட்டு இல்ல. உங்களோட உடல் வலிமையையும் மன திடத்தையும் தெரிஞ்சுக்கணும் தான் இந்த ட்ரெக் போறீங்க அப்படின்னா உங்களோட போட்டியாளர் நீங்க மட்டும்தான்.